எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்குற இந்த மூலிகை வெற்றிலை அப்படின்னு சொல்லி பைப்பர் பெட்டல் அப்படின்வாங்க. இந்த வெற்றிலையில் இருக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் வந்து ஆன்டி டயபெட்டிக் எஃபெக்ட் அப்படின்றாங்க. ரத்தத்தில் வந்து சர்க்கரை அளவை குறைப்பதற்கு எவ்வளவு பயன்பாடு வந்து இந்த வெற்றிலையில் இருக்குது. மாடர்ன் மருத்துவத்திலையும் வந்து வெற்றிலையில் இருக்க யூஜினால் வேதிப்பொருள் ஆன்டி டயபெட்டிக். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை நோய்க்கு மருந்துகள்ன்றதை உட்கொள்கிறோம். ஆனால் உணவே மருந்தாக நம்ம தினம் வெத்தலையை எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாவே அதுலேயே வந்து இலவசமான வைட்டமின்கள், மினரல்னா தாது பொருட்கள். என்ன தாது பொருட்களாக இருக்குங்கன்னா நமக்கு வியப்பாக இருக்கும். நம்ம எதெல்லாம் வந்து ஒரு ஷாப்பில் போய் நிறைய சத்துக்காக சாப்பிடக்கூடிய மாத்திரைகள் இருக்கக்கூடிய வைட்டமின் சி அதிகமாக இருக்குது, பீட்டா கரோட்டின் நிறைந்திருக்கு. அதுக்கெல்லாம் மேலே நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வெற்றிலையில் நார்ச்சத்து. இப்போ நிறைய உணவுகள் என்ன சொல்லுவாங்க மருத்துவர்கள் வந்து நார்ச்சத்து உள்ள உணவுகளை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னால் நம்ம நார்ச்சத்துக்கு தினம் நார்ச்சத்துக்கு எங்கே போகிறது? நம்ம நிறைய காய்கறிகளையும் உணவுல எடுக்கணும்னா குறைவாக உள்ளது. ஏன்னா நம்ம சாப்பிடக்கூடிய தீட்டப்பட்ட தானியங்கள்லாம் குறைவாக நார்ச்சத்து இருக்குன்றாங்க. இந்த வெற்றிலையில் நார்ச்சத்தும் புரதமும் நிரம்ப இருக்கிறது. வெத்தலைனாவே என்ன இருக்கும் நமக்கு? ஓரல் health மெயினாக வந்து பற்கள், நம்ம வாயில் இருக்கக்கூடிய கிருமிகளை அது வந்து ஆன்டி மைக்ரோபியல் அப்படின்றாங்க. அதற்கு உகந்ததாக வந்து வெற்றிலை வந்து பயன்படுது. மேலும் வெத்தலை வந்து வெத்தலைனாவே வந்து நோய் எதிர்ப்பு சக்தி. இப்போ வெத்தலையை போட்டிருக்கவங்க நம்ம பார்க்குறோம், எல்லாம் பாட்டி தாத்தாக்கள்லாம் வந்து எவ்வளவு ஆரோக்கியமாக இருந்தார்கள் அப்படின்னு சொன்னால் ஏன் அப்படின்னு சொன்னால் அதில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி அது எதனால வருது அப்படின்னு சொன்னால் வெற்றிலையோட சிறப்பு தன்மையே வந்து அதனுடைய காரத்தன்மை. அந்த காரத்தன்மை என்னென்றா வயிற்றில் கார அமிலத்தன்மையை சீர்படுத்துவதில் வெற்றிலைக்கு நிகர் வெற்றிலை தான். இப்போ வயிற்றில் இருக்கக்கூடிய இன்டைஜஷன், அதாவது செரிமான குறைபாடுகள், வயிற்றில் இருக்கக்கூடிய நோய்களில் குறிப்பாக வந்து வயிறு ஜீரண மண்டலம் தொடர்பான விஷயத்தில் இந்த வெற்றிலையில் இருக்கக்கூடிய கார அமிலத்தன்மையை சரி செய்யக்கூடிய தன்மையும் வேதிப்பொருட்களும் ஆன்டி அல்சர், அல்சருக்கு வந்து சிறந்த மருந்தாக செயல்படுது அப்படின்றாங்க. இந்த வெற்றிலையில் இருக்க சில மூலப்பொருட்கள் நம்ம கல்லீரலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு தன்மையை சிறப்பாக வந்து மேம்படுத்துது. மேலும் இந்த வெத்தலையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெத்தலையில் பல வகை இருக்குது. அந்த வெத்தலையில் என்னென்ன வகையெல்லாம் இருக்குன்னு பார்த்தா நமக்கே வியப்பாக இருக்கும். நம்ம வெத்தலையெல்லாம் ஒன்றுன்னு தான் நினச்சிட்டு இருக்கோம். அந்த வெத்தலையிலே வந்து கருப்பு வெத்தலை, வெள்ளை வெத்தலை, பன்னீர் வெத்தலை, அதே போல் கற்பூர வெத்தலை, இது மாதிரியா நிறைய வெத்தலையோட வகைகள் இருக்குது. அதோட மனம், நறுமணம் இதற்கு சார்ந்து வந்து நிறைய வேறுபடுது. இந்த வெத்தலையை வளர்க்கக்கூடிய இடங்களுக்கு வந்து கொடிக்கால் அப்படின்றாங்க. வெத்தலையிலே என்ன அப்படின்னா மருத்துவத்திற்கு அல்லது வெத்தலை போடுறவங்க ரொம்ப நல்லா செலக்ட் பண்ணி நல்லா தெரிவு செய்கிறது வந்து நல்லா கருப்பு நிறம் உள்ள ஒரு வெத்தலை வந்து ஆண் வெத்தலைன்றாங்க. அது வந்து கருப்பு வெத்தலை. மற்ற ஒரு வெத்தலை இளம் வெளி நிறத்தில் நமக்கு வந்து இளம் பச்சை நிறத்தில் இருக்கு. இதுக்கு பேரு பெண் வெத்தலை, வெள்ளை வெத்தலை அப்படின்றாங்க. இந்த கருப்பு வெத்தலை, வெள்ளை வெத்தலை இதை அடிப்படையாக வைத்து வெத்தலையில் இருக்கக்கூடிய மருத்துவ பயன்பாடு மட்டும் ஏறத்தாழ 250க்கு மேல இருக்கும். இந்த வெத்தலை வந்து 250 பயன்பாடுகளுக்கு மேல இருக்கா அப்படின்னு பார்த்தா இந்த வெற்றிலையோட கலந்து நிறைய வியாதிகளுக்கும் நிறைய மருத்துவ குறைபாடுகளுக்கும் வந்து மருந்தாக பயன்படுது. அப்போ குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் குழந்தைகளிலிருந்து பெரியவங்க வரையும் வந்து வெற்றிலைன்றது எப்படி பயன்படுதுன்னா, குழந்தை மருத்துவத்தில் குழந்தைகளுக்கு வந்து மூச்சு இரைத்தல், அதே போல் சளி, அப்புறம் நமக்கு குழந்தைகளில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இருமல், இதுக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க கிராமத்தில் நல்ல ஒரு கருப்பு வெத்தலை எடுத்து நல்லெண்ணெயில் தோய்த்து மேலே தடவி அந்த விளக்குல வந்து கம்ப்ளீட்டாக அதை வாட்டுறாங்க. தணலில் வாட்டி நெஞ்சில் வந்து ஒட்ட வைக்க குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய இருமல், இரைப்பு, மார்பிள் இருக்க சளி, தொண்டை கம்மல் இதெல்லாம் வந்து மிகுதியாக வந்து உடனே வந்து குணமாகுது அப்படின்னு சொல்லி இது வந்து பாரம்பரிய பழக்க வழக்கத்திற்கு நடைமுறை. மேலும் வந்து வெத்தலை சாறு எடுத்தாங்கன்னா ஒரு 5 மில்லி சாரோட ஒரு 5 மில்லி தேன் கலந்து குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்கு குழந்தைகளுக்கு வந்து செரியாமை, அதே போல் வயிற்றில் இருக்க பொறுமல், வயிற்று வலி எல்லாம் வந்து குணமாகுது. இது வந்து குழந்தை மருத்துவத்தில் பயன்படுது. குணம் வந்து கார்ப்பு சுவையுடையது, பண்பு வந்து நல்லா சூடு கொடுக்கக்கூடியது. வெத்தலைன்னு சொன்னயுமே என்ன சொல்லுவோம், நம்ம வெத்தலை, பாக்கு, சுண்ணாம்பு இதெல்லாம் கலந்து சாப்பிட்றவங்களாம் நல்லா வயோதிகர்கள் சாப்பிட்ற விஷயத்தை நம்ம பார்த்துட்டு இருந்திருப்போம். இதை தாம்பூலம் தரித்தல் அப்படின்ற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாரம்பரிய நலம் சார்ந்த விஷயம். ஒரு மனிதனுக்கு நல்ல ஒரு நன்மை பயக்கக்கூடிய பழக்கமாக சொல்கிறாங்க. நல்ல உணவு உண்ட பிறகு எல்லோரும் வந்து என்ன தாம்பூலம் தரித்தல்னு ஜீரண அதிகரிக்க பயன்படுத்துகிறாங்க. வெத்தலைனாவே வெத்தலை வளர்கிற இடத்த வெத்தலை கொடிக்கால்னுவாங்க. நம்ம தமிழர்களுடைய வாழ்நாள் பண்பாடுல ஒரு வெற்றி இலையாகவே இருந்திருக்கு. இதனுடைய மருத்துவ பயனையும் நாம் தொடர்வோம்.